பூலோகத்திலே சாட்சியிடுகிறவைகள் மூன்று, ஆவி, ஜலம், இரத்தம் என்பவைகளே. இம்மூன்றும் ஒருமைப்பட்டிருக்கிறது. பரலோகத்திலே சாட்சியிடுகிறவர்கள் மூவர், பிதா, வார்த்தை, பரிசுத்த ஆவி என்பவர்களே. இம்மூவரும் ஒன்றாயிருக்கிறார்கள். ஒன்று யோவான் ஐந்து எட்டு ஏழு வசனங்கள். இந்த பூமியிலே வாழ்கின்ற நாம் தேவனுடைய பிள்ளைகளாய் தேவ சித்தம் செய்து வாழ்கிறோம் என்பதற்கு சாட்சியிடுகிறவைகள் மூன்று. அவை ஆவி, ஜலம், இரத்தம் என்பவைகளே. அதாவது நாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே கழுவப்பட்டு ஞானஸ்நானத்திலே மூழ்கி, தண்ணீரிலே மூழ்கி ஞானஸ்நானம் எடுத்து பரிசுத்த ஆவியினாலே நிறைந்தவர்களாய் நாம் பூமியிலே வாழும்போது இவைகளே இரத்தம், ஜலம், ஆவியாய் நமக்கு பூமியிலே தேவ பிள்ளைகள் என்று சொல்லி நமக்கு சாட்சிகள் கொடுக்கும். அப்படிப்பட்ட சாட்சி பெற்றவர்களாய் பூமியிலே தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தி வாழ்ந்த நாம் பரலோகத்திற்கு செல்லும்போது பரலோகத்திலே நாம் பூமியிலே தேவனுடைய நாம மகிமைக்காக பட்ட அத்தனை பிரயாசத்திற்கும் தக்கதான பலனை கொடுத்த தேவன் இந்த பூமியிலே நாம் தேவனுடைய நாம மகிமைக்காக எடுத்த பிரயாசங்களை, வாழ்க்கையில் எடுத்த பிரயாசங்களை, ஊழியத்திலே எடுத்த பிரயாசங்களை பரலோகத்திலே மனுஷருக்கு முன்பதாக, தேவதூதர்களுக்கு முன்பதாக, எல்லோருக்கும் முன்பதாக சாட்சியிடுகிறவர்கள் பிதா, வார்த்தை, பரிசுத்த ஆவியாய் இருக்கிற திரியேக தேவனே. எனவே பூமியிலே ஆவி, ஜலம், இரத்தத்தின் சாட்சி பெற்றவர்களாய் தேவ சித்தம் செய்து தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தி வாழ்வோம். பரலோகத்திலே பிதா, வார்த்தை, ஆவியானவராகிய திரியேக தேவனுடைய சாட்சியை பெற்றுக்கொண்டு எல்லோருக்கும் முன்பதாக தேவனால் புகழப்படுவோம். ஆமேன், ஆமேன்.